அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாருக்கும் என்னுடைய பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாம் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் சலாமத்தாக்கி வைப்போம். ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய பெருநாள் நல்வாழ்த்து.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய ஈத் பெருநாள் வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய பெருநாள் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் சந்தோஷமாக கொண்டாடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் ஏஎல்ஐ சங்கத்தின் சார்பாக இனிய ஈதுல் ஃபித்ர் என்னும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ஈத் முபாரக். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். எல்லோருக்கும் என்னுடைய எல்லோருக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்களோடு எல்லாம் இனி இன்றைய பொழுது போல இன்றைய பொழுதாக இனிமையாக அமைவதற்காக எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் நம்ம துவா கேட்போம், துவா செய்வோம். ஆமீன்.
ஈத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மலையாத்தியின் இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகமெங்கும் வாழும் முஸ்லிம் அனைத்து உள்ளங்களுக்கும் ஈத் முபாரக்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய நல்வாழ்த்துக்கள். ஈத் முபாரக்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக் நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகெங்கும் முஸ்லிம் மக்கள் ஆண் பெண் எல்லோருக்கும் இனிய புனித ஈது பெருநாள் வாழ்த்துக்கள்.
ஈத் முபாரக். ஈதுல் ஃபித்ர் இன்ஷா அல்லாஹ். நாளை பெருநாள், எல்லாத்துக்கும் ஈத் முபாரக்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக் நல்வாழ்த்துக்கள்.
ஈத் முபாரக் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக்.
இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ஈத் முபாரக்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக். பெருநாள் வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய ஈத் முபாரக் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பெருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் ஈத் முபாரக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம் ஊர் ஜமாத் அனைவர்களுக்கும் மற்றும் உலகத்தார் அனைவர்களுக்கும் என் இனிய ஈத் முபாரக் நல்வாழ்த்துக்களை மனமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் இனிய பெருநாள் வாழ்த்துக்கள்.
இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். உலகெங்கும் ஈத் பெருநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் ஏஎல்ஐ சங்கத்தின் சார்பாக இனிய ரம்ஜான் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். உலகெங்கு வாழும் அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இனிய ஈத் முபாரக் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அலைக்கும். உலகெங்கிலும் வாழும் அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் ஈத் முபாரக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் ரமலான் பண்டிகை எல்லா வார்த்தையுமே தெரியும்.